கட்டுமான பணியின் போது சாரம் சரிந்து விழுந்ததில் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஒன்பது பேர் உயிரிழந்த விவகாரம் விபத்து நடைபெற்ற சென்னை எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் அமைச்சர்கள் சிவசங்கர், நாசர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். நேற்று மாலை ஐந்தரை மணி அளவில் வடசென்னை அனல் நிலைய மின் நிலைய நான்காவது ஸ்டேஜில் கட்டுமான பணி, அதாவது நிலக்கரியை சேமித்து வைக்கும் ஒரு கிடங்கு, அந்த கிடங்கின் கட்டுமான பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த கட்டுமான பணியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் கட்டுமான கம்பியை வளைக்கும் வேலையை செய்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக அந்த கம்பி முறிந்து விழுந்ததில் கிட்டத்தட்ட ஒன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக நேற்று தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் அவர்களின் உடல் உடல்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவ மருத்துவமனைக்கு கொண்டு சென்று உடல் கூறு ஆய்விற்காக இன்று நடைபெற இருக்கிறது. இந்த சூழலில் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் தலைமையில் ஒரு குழுவும், தடயவியல் நிபுணர் சார்பில் ஒரு மூன்று மூன்று பேர் கொண்ட குழுவும் சம்பவம் நடந்த இடத்தை ஆய்வு செய்ய வந்தனர். அவர்கள் நிறுவனத்தில், அதாவது இந்த பெல் நிறுவனமும் பின் பின்பு இந்த கட்டுமான பணியை செய்த மெட்டல் கர்மா என்ற நிறுவனத்தையும் குறித்தும் கேட்ட விவரம் கேட்டறிந்தனர். பின்பு இது குறித்து ஆய்வு செய்ய வந்த அமைச்சர், அதாவது மின் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் மற்றும் மாவட்ட திருவள்ளூர் மாவட்ட அமைச்சர் நாசர் ஆகியோர் சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிட்டு அந்த விபத்து எப்படி நடந்தது, எதன் அடிப்படையில் நடந்தது, இதன் இதன் பாதுகாப்பு குறித்து விளக்கம் விளக்கம் ஆகியவை குறித்து விசாரணை செய்து அது குறித்து கேட்டறிந்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.